ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ரொம்பவே சூப்பராக டேஸ்டியாக மலபார் பரோட்டா வீட்டிலே எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். ஸோ வந்துட்டு இந்த பரோட்டா நான் சொல்கிற இந்த மெத்தடில் செய்யும்போது ஆறி போனதுக்கப்புறமே பார்த்தீங்கன்னா சாஃப்டாக தான் இருக்கும். ஸோ சில பரோட்டா பார்த்தீங்கன்னா ஆறி போனதுக்கப்புறம் ஒரு மாதிரி ஹார்டாயிரும். ஆனால் அந்த மாதிரி இல்லாமல் ரொம்பவே சாஃப்டாக சாப்பிடும்போதும் பார்த்தீங்கன்னா வச்சுக்கு வச்சுக்குன்ட்டுலாம் இல்லாமல் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஸோ வாங்க எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மாவு பிணையிறதுக்கு வசதியான நல்ல ஒரு பெரிய பாத்திரமாக எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு அதில் நான் பார்த்தீங்கன்னா 2 முட்டையை உடச்சி ஊற்றிக்க போகிறேன். நான் 1 கிலோ மாவு எடுத்திருக்கேன். ஸோ 1 கிலோ மாவுக்கு 2 முட்டை வந்து உடச்சி ஊற்ற போகிறேன். ஒருவேளை நீங்கள் முட்டை சாப்பிட மாட்டீங்க அப்படின்னா அதுக்கு பதிலாக நீங்கள் 1 கப் அளவுக்கு தயிர் எடுத்துக்கோங்க. இப்போது இந்த முட்டையை வந்துட்டு ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா அடிச்சுக்கலாம். முட்டையை நல்லா அடித்ததுக்கப்புறமா 1 கிளாஸ் அளவுக்கு பால் ஆட் பண்ணிக்கலாம். பால் வந்துட்டு நீங்கள் காய்ச்சின பாலாக இருந்தாலும் சரி, இல்லை காய்ச்சாத பாலாக இருந்தாலும் சரி, 1 கிளாஸ் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக 1 ஸ்பூன் சர்க்கரை, 1 ஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணதுக்கப்புறமா இப்போது இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் 1 கிலோ மைதா மாவை சேர்த்திட்டு இந்த முட்டை பாலோட இந்த மாவு மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா அடியிலேருந்து ஒரு தடவை கிளறி விட்டுக்கலாம். நல்லா கிளறதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா இறுக்கி மாவை வந்துட்டு பிணையணும். ஸோ வந்துட்டு மாவு பிணையும் போது எல்லோரும் பண்ணுற ஒரு மிஸ்டேக் இதுதான். மேலாக லைட்டாக வந்து பிணைஞ்சிட்டு தண்ணியை வந்து நீங்கள் ஊற்றிட்டே இருப்பீங்க. அப்போ தண்ணி பார்த்தீங்கன்னா அதிகமாயிரும். அதுக்கப்புறம் தான் நீங்கள் செய்கிற பரோட்டா வந்துட்டு உங்களுக்கு சரியாக வராது. ஸோ வந்து பாருங்கள், நல்லா இந்த மாதிரி இறுக்கி பிணையணும். தேவைப்பட்டால் மட்டும் தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டுட்டு வரணும். பாருங்கள். ஸோ வந்துட்டு நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பண்ணுறீங்கன்னா ரொம்பவே பார்த்து கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். இப்போ எல்லா மாவும் ஒன்று சேர்ந்து வர வரைக்கும் நம்ம நல்லா இந்த மாதிரி இறுக்கி பிணைஞ்சிக்கலாம். பாருங்கள், மாவெல்லாம் நல்லா இந்த அளவுக்கு ஒன்று சேர்ந்து வந்ததுக்கப்புறம் இதுக்கு மேலே லைட்டாக கொஞ்சம் எண்ணெயை தடவிட்டு இந்த மாவை ஒரு அரை மணி நேரம் நம்ம அப்படியே ஊற விட்டுறலாம். அரை மணி நேரம் கழிச்சுட்டு மறுபடியும் இதை இந்த மாதிரி பாருங்கள், இப்போ நல்லா சாஃப்டாக இருக்கும் மாவு. ஒரு தடவை இந்த மாதிரி உள்ளே விட்டு விட்டு இந்த மாதிரி வந்துட்டு நல்லா பிணைஞ்சிக்கலாம். இப்போது இதிலிருந்து இந்த மாதிரி உருண்டை வந்துட்டு நம்ம எடுத்துக்கலாம் மாவை. நான் வந்து இப்போது 2 டைப்பில் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். ஒன்று வந்து ட்ரையாக காஞ்ச மாவில் டிப் பண்ணிவிட்டு நம்ம லேயர்ஸ் போடுறது, இன்னொன்று ஆயிலில் வந்துட்டு டிப் பண்ணி லேயர்ஸ் பண்ணுறது. ஸோ வந்து உங்களுக்கு ஆயில் கம்மியாக வேணும்னு நினைக்கிறவங்க இந்த ஃபஸ்ட்டு மெத்தடை வந்துட்டு ஃபாலோ பண்ணிக்கலாம். அதுலேயும் உங்களுக்கு லேயர்ஸ் பார்த்திங்கன்னா நல்லா பிரிஞ்சு வரும். ஸோ ஆயில் விட்டு பண்ணுற லேயர்ஸ்லையும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த லேயர்ஸ் நல்லா பிரிஞ்சு வரும். ஸோ ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா காஞ்ச மாவில் இந்த பாலில் நல்லா டிப் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் கொஞ்சம் காஞ்ச மாவு போட்டு போட்டு எந்த அளவுக்கு மெலிசாக திரட்ட முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா மெலிசாக திரட்டிக்கலாம். ரவுண்ட் ஷேப்பில் தான் திரட்டணுங்கிறதுல எப்படி திரட்டினாலும் சரி, ஆனால் நல்லா மெலிசாக திரட்டிக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு மெலிசாக திரட்டிட்டு இப்போ இதுக்கு மேலே கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு தடவி விட்டுக்கலாம். எண்ணெய் விட்டால் தான் பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த லேயர்ஸ் நல்லா பிரிஞ்சு வரும். எண்ணெயை நல்லா தடவி விட்டுட்டு பாருங்கள், இந்த மாதிரி விரல் வச்சு பண்ணோம் அப்படின்னா நமக்கு அந்த லேயர்ஸ் ஃபார்ம் ஆயிரும். அவ்வளோதான், ரொம்பவே சிம்பிளாக ஃபார்ம் ஆயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் இதை நல்லா இந்த மாதிரி இழுத்து ஒரு தட்டு தட்டிட்டு அதுக்கப்புறம் இதை நம்ம வழக்கமாக ரவுண்ட் பண்ணுற மாதிரி ரவுண்ட் பண்ணிக்கலாம். இப்படி பண்ணும்போது நமக்கு அப்படியே அந்த ஹோட்டல் ஸ்டைலில் எப்படி தின் லேயர்ஸ் வருமோ அதே மாதிரி நமக்கு லேயர்ஸ் வரும். ஸோ பாருங்கள், அப்படியே ஹோட்டல் ஸ்டைலில் நமக்கு அந்த லேயர்ஸோட பரோட்டாவை லேயர்ஸ் பண்ணியாச்சு. இப்போது இதை உடனே நம்ம திரட்டக்கூடாது. எப்போவுமே பரோட்டாக்கு லேயர்ஸ் போட்டோன்னே ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் ரெஸ்ட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் இதை நம்ம வந்து திரட்டணும். ஸோ இதை எடுத்து அப்படியே வச்சுட்டு இப்போது ஆயிலில் எப்படி ஆயில் யூஸ் பண்ணி லேயர்ஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ வழக்கமாக பிடிக்கிற மாதிரி உருண்டை பிடிச்சிட்டு இந்த மாதிரி வச்சுக்கலாம். வச்சுட்டு இதுக்கு மேலே கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் விட்டால் தான் இது வந்து நமக்கு நல்லா திரட்ட வரும். ஸோ கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் விட்டுட்டு இதை வந்து அப்படியே நீட்டமாக திரட்டி விட்டுடலாம். ஒரு 2 டைம் வந்துட்டு ரவுண்டாக திரட்டிட்டு அதுக்கப்புறமா இதை நீட்டமாக திரட்டிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு தின்னாக இழுத்துட்டு இதுக்கப்புறம் இதில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுடலாம். எண்ணெய் விட்டு தடவி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம ஒரு சைடாக எடுத்தோம் அப்படின்னா அவ்வளோதான், நல்லா தின்னான லேயர்ஸ் நமக்கு வந்துடும். இந்த மாதிரி எண்ணெய் தடவுனா தான் பார்த்திங்கன்னா நமக்கு அந்த லேயர்ஸ் வந்துட்டு நல்லா பிரிஞ்சு வரும். பரோட்டா செஞ்சு நம்ம தட்டினோம் அப்படின்னா அந்த லேயர்ஸ் வந்து தனித்தனியாக பிரியும். ஸோ இப்போ ஒரு சைடாக எடுத்துகிட்டு பாருங்கள், இதை அப்படியே ஒன்று சேர்த்து விட்டு மறுபடியும் ஒரு தட்டு தட்டிட்டு இதை ரவுண்ட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி எப்போவுமே ஒரு தட்டு தட்டணும். தட்டிட்டு இப்போ இதை நம்ம ரவுண்ட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நம்மளுடைய லேயர்ஸ் ரெடி. ஸோ இதையும் அதே மாதிரி தான் ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் ரெஸ்ட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம பரோட்டாக்கு திரட்ட ஆரம்பிச்சிடலாம். உடனே திரட்டணும் அப்படின்னா நமக்கு நாம் அந்த சப்பாத்தி கட்டையை ஒரு பக்கம் இழுத்தோம் அப்படின்னா மாவு ஒரு பக்கம் போகும். ஆனால் ரெஸ்ட் கொடுத்துட்டு நம்ம திரட்டும் போது இதை நம்ம சூப்பராக திரட்டலாம். ஸோ இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டாக போட்டு அந்த லேயரை இப்போ நான் வந்து அந்த கட்டை வச்சு திரட்டுறேன் பாருங்கள். நல்லா ஸ்மூத்தாக திரட்ட வரும் பாருங்கள். நம்ம எந்த பக்கம் சப்பாத்தி கட்டையை திருப்புறோமோ அந்த பக்கம் அழகாக வந்துட்டு அந்த மாவு போகும். ஸோ வந்து கொஞ்சம் கூட கஷ்டப்படவே வேணாம். ஆனால் இதையே வந்து நீங்கள் லேயர் போட்டோன்னு திரட்டினீங்க அப்படின்னா உங்களால் இப்படி வந்துட்டு திரட்ட முடியாது. ஸோ வந்து ரொம்பவும் அதிகமாக வந்து இதை அழுத்தக்கூடாது. லைட்டாக மேலாக 2-3 பக்கம் திருப்பிட்டு இப்போ இதை நம்ம தோசைக்கல்லில் எடுத்து போட்டுக்கலாம். தோசைக்கல்லில் போட்டு லைட்டாக எண்ணெயை விட்டு ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு நல்லா அதோட கலர் மாறி வர வரைக்கும் வேக விடணும். பரோட்டாவை வந்துட்டு தோசைக்கல்லில் போடும்போது அந்த ஃப்ளேம் வந்துட்டு ரொம்ப ஹையாக இருக்கக்கூடாது, மீடியமாக இருக்கணும். அப்போ தான் ரெண்டு பக்கமும் நமக்கு கரெக்டான அந்த ஒரு கோல்டன் கலரில் வெந்து நமக்கு பரோட்டா வரும். அவ்வளோதாங்க, ரொம்பவே சூப்பரான சாஃப்டான மலபார் பரோட்டா ரெடி. ஸோ இப்போ இதை சுட சுட இறக்கிட்டு இறக்குன அடுத்த நிமிஷமே பார்த்தீங்கன்னா கையால் தட்டிடணும். ஆறிடுச்சுன்னா நம்மளால் அது வந்து தட்ட முடியாது. ஸோ சூடாக இருக்கும்போதே தட்டிட்டோன்னா தான் அந்த லேயர்ஸ் நமக்கு நல்லா அழகாக பிரிஞ்சு வரும். அவ்வளோதாங்க, ரொம்பவே சூப்பரான சாஃப்டான மலபார் பரோட்டா. நீங்களும் இந்த ரெசிபியை கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க.